الله أكبر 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 كبيرا والحمد لله كثيرا سبحان الله بحمده بكرة وأصيلا. الحمد لله الذي وحده والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله الذي وفقنا لاتباع شهر الصيام وآننا على الصيام والقيام وجعلنا من خير أمة أخرجت للناس. أحمد على توفيقه وهدايته وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الحق المبين، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله خاتم النبيين وعلى آله وأصحابه وأتباعه وآل بيته أجمعين. أما بعد، فيا عباد الله أيها المسلمون اتقوا الله تعالى واعلموا أن الله تعالى قد شرع لكم الاجتماع للعبادة. فيا عباد الله، قال الله تعالى: قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. صدق الله العظيم. படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹுவை புகழுகின்றேன், போற்றுகின்றேன். அகிலத்துக்கு அருளாக, வழிகாட்டியாக, ஒளியூட்டியாக வந்த ரசூல் அக்ரம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களுடைய நல்வாழ்வை அடியற்றி வாழ்ந்த சஹாபா பெருந்தைகள், உறவினர்கள், குடும்பத்தவர் மீது அல்லாஹ் என்றென்றும் அளவில்லா ஸலவாத்துக்களை சொரிந்தல்வானாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருநாள் தொழுகைக்காக வந்திருக்கின்ற அல்லாஹ்வுடைய நேசர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அவனுடைய கட்டளைகளை, அவனுடைய ஏவல்களை எடுத்து நடக்குமாறும், எவற்றை அல்லாஹ் செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கின்றானோ அவற்றை முற்றுமுழுதாக ஒதுக்கி வாழுமாறு ஆரம்பத்தில் எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசீஹத்தும் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரக்கமுள்ள ரஹ்மான் அடியார்கள் மீது மேலான அன்பு வைத்திருக்கின்றான். அவனுடைய அன்புடைய வெளிப்பாடுதான் உலகத்திலே மனிதன் தன்னுடைய பாவ கரைகளை கழுவிக்கொள்ளக்கூடிய வகையிலே பல வழிவகைகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். மனிதன் என்ற வகையிலே மண்ணுக்கு மேலே வாழக்கூடிய இந்த அடியான் தன்னை சந்திக்கின்ற போது பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்ட பரிசுத்த மனிதனாக என்னை சந்திக்க வேண்டும், அவன் சொர்க்கத்துக்கு தகுதி உள்ளவனாக தன்னை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மக்கள் கூடி வாழ்ந்து இணைந்து வாழ்ந்து அவர்களுடைய அமல்களை செய்வது அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமானது. அதனாலே தான் தனித்து தொழுவதை விட ஜமாஅத்தாக ஐங்கால தொழுகை தொழுவதை இருபத்தி ஏழு மடங்கு நன்மை இருக்கிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியிருக்கின்றார்கள். அதே போலத்தான் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு வாரத்திலும் உள்ள ஜும்மா தொழுகை அந்த பிரதேசத்தில் உள்ள அனைத்து மக்களையும் இணைப்பதை பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா விரும்புகின்ற ஒரு அமல், அல்லாஹ்வுக்கு விருப்பமான பெருமதியானது. இதைவிட பரவலாக நாம் பார்க்கின்றோம், பெருநாளுடைய தொழுகைக்காக மனிதர்கள் தன்னுடைய அயல் பிரதேசங்களிலே வெளியிடங்களிலே தொழிற்துறவுகளுக்காக சென்றிருப்பவர்களை கூட அல்லாஹ் பெருநாள் தினங்களிலே இணைக்கின்றான். அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. ஆனால் அதைவிட பரவலாக அரபாவுடைய தினத்தை பார்க்கின்றோம். உலகத்தையே அல்லாஹ் இணைக்கின்றான். அந்த காட்சியை மலக்குகளுக்கு அல்லாஹ் மலக்குகளுக்கு காட்டுகின்றான். ஏ மலக்குகளை ஏன் காட்டுகின்றான்? இந்த மலக்குகளிடத்திலே தான் அல்லாஹ் ஆலோசனை கேட்டான். நான் மனித சமுதாயத்தை படைக்கப் போகின்றேன். அப்போதான் மலக்குகள் சொன்னார்கள், ரத்தம் சிந்தக்கூடிய பிரச்சனைகள் பித்னாக்கள் பண்ணக்கூடிய ஒரு கூட்டத்தை யான் நீ படைக்கப் போகின்றாய் என்று. அதனாலே தான் அல்லாஹ் அந்த மலக்குகளை பார்த்து இந்த காட்சியை காட்டுகிறான். இதோ பாருங்கள், என்னுடைய அடியார்கள் இந்த ரமலானுடைய காலத்திலே பகலெல்லாம் பசித்திருந்து தாகித்திருந்து என்னுடைய கட்டளைக்காக அடிபணிந்து கஷ்டங்களை சுமந்து கொண்டு நோன்பிருந்து விட்டு இரவிலே நின்று வணங்கி என்னை என்னுடைய அன்பை பெற்றுக் கொள்வதற்காக விழித்திருந்து பல்வேறு அமல்களிலே ஈடுபட்ட மக்கள் இன்று பெருநாளுக்காக தக்பீர் முழங்கியவர்களாக என்னுடைய வீட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கூலிக்காரன் கூலியை வாங்குவதற்காக வருவதைப் போல என்னுடைய அடியார்கள் இப்போது கூட்டம் கூட்டமாக என்னுடைய வீட்டை நோக்கி வந்திருக்கின்றார்கள். ஏ மலக்குகளை, இவர்களுக்கு எவ்வாறு கூலி கொடுப்பது? அப்போது மலக்குகள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், நிரப்பமாக கொடுக்க வேண்டும். எந்த மலக்குகள் படைக்க வேண்டாம் என்றார்களோ அதே மலக்குகளுக்குத்தான் இந்த காட்சியை காட்டுகின்றான். அரபா மைதானத்திலே அல்லாஹ் காட்டுகின்றான், அமலுடைய ஒவ்வொரு சூழலிலும் காட்டுகின்றான். அதனாலேதான் நல்லமல் செய்யக்கூடிய மக்கள் லைலத்துல் கத்ருடைய இரவிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு ஒரு பெரிய மலக்குகள் கூட்டமும் உலகம் முழுவதும் பறந்து இறங்கி எல்லா வீடுகளுக்கும் செல்லுகின்றார்கள். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நல்லடியார்களை முசாபஹா செய்கின்றார்கள். அல்லாஹு தஆலா ரமலானுடைய காலத்திலே மலக்குகளை பார்த்து சொல்லுகிறான், நீங்கள் எல்லாம் உங்களுடைய அமல்களை விட்டுவிட்டு இந்த உம்மத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்தினுடைய பிரார்த்தனைகளுக்கு ஆமீன் கூறுங்கள். சுப்ஹானல்லாஹ். ஆச்சரியமான அமைப்பிலே அல்லாஹ் மலக்குகளை நியமிக்கின்றான் எங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு ஆமீன் சொல்லுவதற்காக. யா அல்லாஹ், இவர்களுடைய துஆக்களை அங்கீகரிப்பாயாக. ஏன் அல்லாஹு தஆலா எம் மீது கொண்ட பேரன்பு. ஒரு இரவு வணக்கத்திற்கு ஆயிரம் மாதம் அமல் செய்த கூலியை சுமந்து வந்த ரமலான் எங்களை விட்டு பிரிந்திருக்கின்றது. உள்ளத்திலே ஒரு கவலை, இந்த புனித ரமலானுடைய காலத்திலே நான் எத்தனை அமல்கள் செய்தேன், நான் வழக்கத்தை விட அதிகமாக பரலான தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன், அதிகமான சுன்னத்தான வணக்கங்களிலெல்லாம் நான் ஈடுபட்டேனே. இந்த ரமலானுடைய காலத்திலே இரவிலே தராவிஹி தொழுகை கியாமுல் லைல் என்று இரவு வணக்கத்திலே நான் ஈடுபட்டேன். வழக்கமான நான் குர்ஆன் ஓதுவதை விட ஒருபடி மேலாக அருள்மறை அல் குர்ஆனோடு நெருக்கமாக உறவைத்திருந்தேனே.
இந்த அருளையெல்லாம் சுமந்து வந்து என்னுடைய பாவக்கரையெல்லாம் கழுவி பரிசுத்தப்படுத்திய இந்த ரமலான் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டதே. ஒரு ஆதங்கம், ஒரு கவலை ஒரு பக்கம், அல்லாஹ் நிரப்பமான கூலி தருகின்றானே, பெருநாளுக்காக நாம் ஒன்று கூடுகின்ற ஒரு சந்தோஷம் மறுபக்கம். ஒரு ஈமானுடைய மனிதன் அல்லாஹ்வுடைய அருளை எண்ணி, அவன் செய்த நிஅமத்துக்களை எண்ணி அவனுடைய உள்ளத்திலே ஒரு ஆனந்தம். அதே நேரத்திலே இத்தனை பெருமதியான இந்த ரமலான் எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டதே, அடுத்த ரமலான் எனக்கு கிடைக்குமா இல்லையா, அல்லாஹு ஆலம். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சென்ற பெருநாளுக்காக அமர்ந்திருந்த எத்தனையோ எங்களுடைய உறவுகள் மண்ணறைக்கு சென்று விட்டார்கள். இதே சூழலிலே பள்ளியிலே அமர்ந்து குத்துபா பேருரையை கேட்டு இந்த ரமலானுடைய காலத்திலே அமல் செய்து இரவெல்லாம் நின்று வணங்கி பகலிலே நோன்பிருந்து அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு செயல்பட்டவர்கள், அதிலிருந்து ஒதுங்கி வாழ்ந்தவர்கள் பலர் இன்று மண்ணறைக்கு சென்று விட்டார்கள். அடுத்த ரமலான் நான் இருப்பேனா இல்லையா கேள்விக்குரியது. ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இருக்கின்ற காலத்தை பயன்படுத்திக் கொள்வது. பெருநாளுடைய தினம் அல்லாஹ் எல்லா அடியார்களுடைய பாவங்களை மன்னித்து விடுகின்றான். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்விடத்திலே பரிசுத்த மனிதன் யார்? கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தன்னை பரிசுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்திக் கொண்டானோ தன்னுடைய உள்ளத்தையும் அமல்களையும், அவன் அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெற்றவனாகின்றான். எதனூடாக? கத் அஃப்லஹ மன் தஸக்கா வ ذكر اسم ரப்பிஹி வஸல்லா. அடிக்கடி அல்லாஹுவை திக்ர் செய்து தொழுகையை நிலைநாட்டிய மனிதன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளுகின்றான். எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய சிந்தனை, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், ஃபத்குர்னி அதுக்குருக்கும் என்னை ஞாபகம் செய்யுங்கள், நான் உங்களை ஞாபகம் செய்வேன், வஷ்குர்லி எனக்கு நன்றி உள்ளவர்களாக வாழுங்கள், வலா தக்ஃபுரூன் நன்றி கெட்டவர்களாக ஆகிவிடாதீர்கள். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நேசர்களாக எங்களை ஆக்கிக் கொள்ளுகின்ற பெரிய சந்தர்ப்பம் ரமலானுடைய காலம். படித்து தந்த பாடங்கள் இது ரமலானோடு முடிவடைவதல்ல. எங்களுடைய மரணம் வரும் வரை இந்த ரமலானுடைய பாடங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் ரமலானை பயிற்சிக்குரிய மாதமாக அல்லாஹ் தந்திருக்கிறான். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரமலானுடைய சிறப்பை ஒரு அடியான் நிதர்சனமாக உணர்ந்து கொண்டால் ஆயுள் முழுவதும் ரமலானாக இருக்கக்கூடாதா என்று ஆசைப்படுவான். அதனுடைய பெருமதியை உணர்கின்ற போது சுன்னத்தான அமலுக்கு பரலான கூலியை ஏட்டு தந்த ஈட்டி தந்த ரமலான், ஒவ்வொரு பரலான அமலுக்கும் எழுபது பலனுடைய கூலியை நமக்கு பெற்றுத் தந்த ரமலான், நரக வாயில்கள் அடைக்கப்பட்டு சொர்க்க வாயில் திறக்கப்பட்ட ரமலானுடைய காலம் எங்களுக்கு மகத்தான படிப்பினைக்குரிய காலம். நாவை பேணி இருக்கின்றோம், பார்வை கேள்வியை பேணி இருக்கின்றோம், எங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களிலே நிதானமாக நடந்திருக்கிறோம், எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே ஓரளவு ரமலானுடைய காலம் நோன்பு பிடித்திருக்கிறேன். ஆகவே நாங்கள் பக்குவம் பெற்றிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதே பக்குவம் எங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையாக வர வேண்டும். பெருநாளுடைய தினம் வந்துவிட்டால் இப்லீஸ் கூச்சலிடுகின்றான், தன்னுடைய பரிவாரங்கள் எல்லாம் ஓடி வருகின்றார்கள். தலைவரே, என்ன நடந்தது?
உங்களை கோபப்படுத்தியது யார்? அப்போதான் அவன் சொல்லுகிறான், இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்தினர் அல்லாஹு தாலா முழு பேருடைய பாவங்களையும் மன்னித்து விட்டான். இவ்வளவு சிரமப்பட்டு பாவங்கள் செய்த வைத்தோமே, அவர்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கின்றான். பெருநாள் தினத்திலே எல்லோருக்கும் பொது மன்னிப்பு. ஆனால் நபி அலைஹிஸ்ஸலாம் மூன்று கூட்டத்தை எச்சரித்தார்கள். தன்னுடைய உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்கள் மூன்று நாட்களுக்கு மேலாக உறவுகளை துண்டித்து பேசாமல் இருக்கின்றார்கள். அவருடைய விடயத்தை அல்லாஹ் விட்டு விடுகின்றான், அதனை அப்படியே வைத்து விடுங்கள். இரண்டாவது, பெற்றோரை நோவித்த கூட்டம், தாய் தகப்பனுடைய அதிருப்தியோடு வாழ்ந்தவர்கள், பெற்றோரை பல்வேறு வகையிலே துன்புறுத்தி சிரமப்படுத்தியவர்கள் இந்த பொது மன்னிப்பிலிருந்து விடுபடுகின்றார்கள். மூன்றாவது கூட்டத்தை பற்றி சொன்னார்கள் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்று, தன்னுடைய பெற்றோரை நோவித்தவர்கள். அடுத்து தன்னுடைய போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள், போதைப் பொருளிலிருந்து விடுபடாமல் இந்த ரமலானுடைய காலத்திலாவது தன்னை பண்படுத்தி, அல்லாஹ் இந்த ரமலானிலே ஒரு மாத காலம் தந்த பயிற்சி, கஞ்சா, அபின், அதே போல சாராயம், பல்வேறு வகையான போதைப் பொருள்கள், குடு, எதற்கும் அடிமைப்படாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை ரமலானுடைய காலம் மனிதனை பக்குவப்படுத்துகிறது. அவன் போதைப் பொருளுக்கு அடிமையானவன் இஸ்திக்பார் செய்து தௌபா செய்து மீளவில்லை என்றால் அவனுடைய விடயத்திலும் அல்லாஹ் விட்டு விடுகின்றான். இந்த மூன்று கூட்டம் பொது மன்னிப்பிலிருந்து விடுபட்டு போய்விடுகின்றார்கள். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த ரமலானுடைய இந்த பெருநாளுடைய தினத்திலே நுழைந்திருக்கின்ற நாங்கள் இந்த பொது மன்னிப்புக்குரிய கூட்டத்திலே நான் இருக்கின்றேனா பார்த்துக் கொள்ள வேண்டும். அதிகமானவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாவதில்லை, அது விரல் விட்டெண்ணக்கூடியவர்கள். பெற்றோரை நோவிப்பது சில வேளைகளிலே நடந்துவிடலாம். மன்னிப்பு கேளுங்கள், மன்னிப்பு கொடுங்கள், அவர்களிடத்திலே கெஞ்சுங்கள், அழுங்கள், தாய் தகப்பனுக்கு ஹிதுமத்து செய்யுங்கள், தேவைகளை நிறைவு செய்யுங்கள். அவர்கள் மரணித்திருந்தாலும் அவர்களுக்காக பிரார்த்தியுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள். இதைவிட முக்கியமாக நாங்கள் முக்கியமாக உறவுகளை நேசிப்பதும் சேர்ந்து நடப்பதும் எல்லா மக்களோடும் சௌஜன்ய உறவை மேம்படுத்துவது மிக முக்கியமானது. அதனாலே தான் பெருநாளுடைய தினத்திலே ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதையால் வருவார்கள், திரும்பி செல்லுகின்ற போது மறுபாதையால் செல்வதை சுன்னத்தான வணக்கமாக காட்டி தந்திருக்கின்றார்கள். அதிகமான மக்களை சந்தித்து சலாம் சொல்லி உறவை புதுப்பித்துக் கொள்வதற்காக பெருநாளுடைய தினத்திலே சொந்த பந்தங்களை, உறவுகளை எல்லோரையும் சந்தியுங்கள். ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத காத், குடல்வாய் ஜனங்களை துண்டித்து நடப்பவன் சுவனம் நுழைய மாட்டான் எச்சரித்திருக்கின்றார்கள். ஆக அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் யார் நம்பி இருக்கின்றானோ, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யஸில் ரஹிமஹு, குடல்வாய் ஜனங்களை சேர்ந்து நடக்கட்டும் என்றார்கள். ஃபல்யுக்ரிம் லைஃபஹு, விருந்தாளியை சங்கைப்படுத்தவும் பலா யூதின் ஜாரஹு, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பியவன் தன்னுடைய பக்கத்து வீட்டானுக்கு நோவினை கொடுக்காமல் இருக்கட்டும். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருநாள் தினத்திலே எல்லோரும் ஒருவரை ஒருவர் சந்திப்போம், முஷாபஹா செய்வோம், ஒருவரை ஒருவர் மன்னிப்போம், மன்னிப்பு கேட்போம். இந்த புனித ரமலானுடைய பெருநாளுடைய தினத்திலே ஒரு தியாகத்துக்கு பின்னாலே அல்லாஹ் தந்திருக்கின்ற பெருநாள். எங்களுடைய பெருநாட்கள் சாதாரணமானவைகள் அல்ல. ஹஜ்ஜு பெருநாள் அல்லாஹ்வுக்காக தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்கு தயாரான ஒரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பத்தினுடைய பின்னணியை அங்கு பாடமாக அல்லாஹ் தருகின்றான். அல்லாஹ்வுக்காக எதையும் அர்ப்பணிக்க நான் தயார். நெருப்பிலே போடப்பட்ட போது கூட யா அல்லாஹ் நான் பொருந்திக் கொள்ளுகின்றேன், நான் பொருந்திக் கொள்ளுகின்றேன், உன்னை மட்டும் நான் நம்புகின்றேன். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அல்லாஹ் நெருப்பை பூங்காவனமாக மாற்றி விடுகின்றான். யா நாரு கூனி பர்த வ சலாம அலா இப்ராஹிம். குர்ஆனிலே அல்லாஹ் ஞாபகம் ஊட்டுகின்றான். மகனையும் மனைவியையும் பாலைவனத்திலே விட வேண்டுமா? நான் தயார் யா அல்லாஹ். உண்ண உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, பேசுவதற்கு மனித சஞ்சாரமே இல்லை, பச்சை புட்பூண்டுகள் கிடையாத பாலை வழியிலே அல்லாஹ்வுடைய கட்டளையா, எதற்கும் நான் தயார். அதனுடைய வெளிப்பாடுதான் ஜம்ஜம் ஊற்று. எனக்காக யார் எதை விட்டு விடுகின்றாரோ அதை விட சிறந்ததை நான் கொடுக்கின்றேன். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தையே அழைத்து காட்டுகிறான். எனக்காக தியாகம் செய்யக்கூடியவனை நான் கைவிடுவதில்லை, அவனை கண்ணியப்படுத்துகின்றேன். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு மகனை அறுத்து பலியிட வேண்டும் தயாராகின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் ஒவ்வொரு மனிதனும் உதுஹியா கொடுக்கின்ற ஒரு பெரிய காட்சியை, லட்சோப லட்ச பிராணிகள் அறுக்கப்படுகின்ற காட்சி ஹஜ் சூழலிலே பார்க்கின்றோம். அதே போன்றுதான் நோன்புடைய தியாகமும். ஒரு மாத காலம் அல்லாஹ்வுடைய அன்புக்காக ஹலாலான உணவு, ஹலாலான குடிப்பு, ஹலாலான மனைவி எல்லாவற்றையுமே அல்லாஹ் தடுத்துக் கொள்ளுகின்றான். ஹலாலையே தடுப்பதென்றால் ஹராம், அதைவிட கடினமாக தடுத்துக் கொள்ள வேண்டியவைகள். ஆகவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருநாள் தினத்திலிருந்து புது மனிதனாக வாழுவோம். ஏனென்றால் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொன்மொழியிலே ஷைத்தான் கூக்குரல் இடுகின்றான், அவனுடைய பரிவாரங்களை பார்த்து சொல்லுகின்றான், ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்தினருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றி இருக்கின்றான். மலக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்களுக்குரிய கூலி பாவத்தை மன்னிப்பது மட்டுமல்ல, இவருடைய பாவங்களை எல்லாம் நான் நன்மையாக மாற்றி இருக்கின்றேன். என்னுடைய கண்ணியத்தின் மீது, கௌரவத்தின் மீது, என்னுடைய கண்ணிய ஜலாலியத்தின் மீது சத்தியமாக இவர்களை எல்லாம் நான் மன்னித்து விட்டேன், இவருடைய பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாற்றி இருக்கின்றேன். அதனாலேதான் ஷைத்தான் கூக்குரல் இடுகின்றான். தன்னுடைய பரிவாரங்களை பார்த்து சொல்லுகின்றான், செல்லுங்கள், நாலா பக்கங்களிலும் பிரிந்து சென்று அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய பாவ காரியங்களிலே இவர்களை ஈடுபடுத்துங்கள். பெருநாள் தினத்திலே ஏதாவது அல்லாஹ் விரும்பாத செயல்களிலே ஈடுபட முற்படுவான்.
ஷைத்தான் இவர்களை போதைப் பொருளுக்கு அடிமையாக அல்லது சூது விளையாட அல்லது அல்லாஹ் விரும்பாததை பார்ப்பதற்கு கேட்பதற்கு ரமலானுடைய காலத்திலே நாம் செய்த தியாகத்தை ஒரு நொடி பொழுதிலே உடைத்து விடக்கூடாது. ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆனை எவ்வாறு ஓதினோமோ அதை போல குர்ஆனை ஓதுவோம், விளங்குவோம், அமல் செய்வோம். இந்த ரமலானுடைய காலத்திலே இரவு வணக்கங்களிலே ஈடுபட்டது போல விடுபடாமல் தஹஜ்ஜத்தை இறுக்கமாக பற்றி பிடித்துக் கொள்வோம். அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய ஒரு இபாதத். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, துஹா தொழுகை, காலை மாலை திக்ருகள், ஏழை எளியோருக்கு கொடுத்து உதவுகின்ற பண்புகள், மக்களோடு அன்பாக அரவணைத்து வாழுகின்ற பண்பு, ஒருவரை ஒருவர் சலாம் சொல்லி குசலம் விசாரித்து அன்பு காட்டுகின்ற பண்பு. நபி அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவுக்கு சொன்னார்கள், ஒரு சகோதரர் முஸ்லிமை நோய் விசாரிக்க செல்லுகின்றான், காலையிலே மாலை வரை எழுபதனாயிரம் மலக்குகள் இவனுக்காக துஆ செய்கின்றார்கள். மாலையிலே ஒருவனை நோய் விசாரிக்க செல்லுகிறான், அடுத்த நாள் காலை வரை எழுபதனாயிரம் மலக்குகள் துஆ செய்கின்றார்கள் என்றால் ஒரு மனிதனுடைய இன்ப துன்பத்திலே பங்கெடுப்பதற்கு எத்தனை கூலிகளை அல்லாஹ் வைக்கின்றான். பள்ளியிலே இஅ்திகாப் இருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதர் பள்ளிக்குள்ளே நுழைந்தார், கவலையோடு வந்து உட்கார்ந்து கொண்டார். அவரை பார்த்தவுடனே கேட்டார், என்ன கவலையோடு இருக்கின்றீர்கள்? இல்லை, நான் இந்த மனிதனுக்கு கடன் கொடுக்க வேண்டும், ஆனால் என்னிடத்திலே கொடுக்கக்கூடிய சக்தி இல்லை. அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவருக்கு கவலை வந்துவிட்டது. உடனே எழுந்தார்கள், செருப்பை எடுத்தார்கள், பள்ளியை விட்டு வெளியேறினார்கள். அந்த சகோதரர் சொன்னார், நீங்கள் இஅ்திகாப் இருக்கின்றீர்கள் அல்லவா பள்ளியிலே, இஅ்திகாப் இருப்பதற்கு எத்தனை நன்மை, சுபஹானல்லாஹ். ஒரு நாள் பள்ளியிலே இஅ்திகாப் இருந்தால் மூணு ஹுக்குபு நரகத்திலிருந்து தூரமாக்கப்படுகின்றான். ஒரு ஹுக்குப் என்பது வானம் பூமிக்கு இடைப்பட்ட தூரம், நரகத்திலிருந்து தூரமாக்கப்படுகிறான் ஒரு நாள் இஅ்திகாப். அப்படியானால் எவ்வளவு பொறுமதி இஅ்திகாப். ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி கபரை பார்த்தார்கள், தாரை தாரையாக கண்ணீர் வடிந்தோடுகின்றது. இந்த கபருடையவர் மீது அவர் சொல்லி நீண்ட நாள் செல்லவில்லை. இப்போதான் இந்த உலகத்தை விட்டு ரசூலுல்லாஹ் பிரிந்திருக்கின்றார்கள். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுடைய தேவையை எப்போது துடைக்கின்றானோ, நிறைவேற்றுவதற்கு புறப்படுகின்றானோ, அவனுடைய கஷ்டங்களை துடைப்பதற்கு அவன் வெளியேறுகின்றானோ, அல்லாஹு தாலா அவனுக்கு பத்து வருடங்கள் இஅ்திகாப் இருந்த நன்மையை கொடுக்கிறான். இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை சொன்ன ரசூலுல்லாஹ் மரணித்து நீண்ட காலம் கூட செல்லவில்லை என்று கபரை பார்த்து கண்ணீர் வடித்தவர்களாக சொல்லிவிட்டு அவர்கள் வெளியே சென்று அந்த மனிதனுக்கு சிபாரிசு செய்தார்கள். இந்த கடனை அவருடைய காலம், அந்த அவருடைய தேவை அவரிடத்திலே பணம் வருகின்ற போது நிறைவேற்றுவதற்கு அவகாசம் பெற்றுக் கொடுக்கின்றார்கள். ஆக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஹதீஸ் பல படிப்பினைகளை நமக்கு பெற்றுத் தருகின்றது. ஆகவே இந்த புனித பெருநாளுடைய தினம் ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லுங்கள், அன்பு காட்டுங்கள், மற்றவருடைய இன்ப துன்பத்திலே பங்கெடுங்கள், குடும்ப உறவை பேணிக் கொள்ளுங்கள், மனைவியோடு மக்களோடு குடும்பத்தோடு அன்பாக பழகுங்கள், எல்லோரையும் ஒரே சகோதராக பாருங்கள். பல்வேறு அமைப்பிலே கூட்டமாக பிரிந்து பிரிந்து வாழ்வதை இஸ்லாம் ஒருபோதும் விரும்புவதில்லை. ஒரு உம்மத்திலே ஏதாவது சின்ன சின்ன விடயங்களுக்காக உம்மத்து பிளவுபடுவது பெரும்பாலான குற்றம். குர்ஆன் சொல்லுகிறது, வஹ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. நீங்கள் ஒற்றுமைப்படுகின்ற அந்த விடயம் அல்லாஹ்வுடைய ஒற்றுமை என்ற கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வேற்றுமைப்படாதீர்கள். எதுல்லாஹ் அலல் ஜமாஅ, அல்லாஹ்வுடைய அருள் ஜமாஅத்தாக கூடி வாழ்வதிலே இருக்கிறது. ஆகவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அந்த உயர்வான ரப்புடைய இந்த புனிதமான தினத்திலே அல்லாஹ்வை அதிகமாக புகழுவோம், அவனை தக்பீர் சொல்லுவோம், தஹ்மீது செய்வோம். இந்த புனிதமான ரமலானுடைய தினத்திலே எங்களை விட்டு பிரிந்த கபராளிகளையும் எண்ணி பார்ப்போம். எங்களுடைய சொந்த பந்தங்கள், உறவுகள், பெற்றோர்கள், நண்பர்கள், எத்தனை பேர் எங்களோடு பெருநாள் கொண்டாடியவர்கள் எல்லாம் மண்ணறைக்கு சென்று விட்டார்கள். நான் இப்போது இருக்கின்றேன், அடுத்த பெருநாள் கிடைக்குமா இல்லையா? ஆகவே நாம் அவர்களையும் ஒரு முறை எண்ணி பார்ப்போம், அவர்களுக்காக பிரார்த்திப்போம். யா அல்லாஹ், எங்களுடைய குற்றங்களை மன்னித்தருள்வாயாக, உன்னுடைய அருள் பெற்ற கூட்டத்திலே எங்களை சேர்த்து வைப்பாயாக. இந்த பெருநாளை உன்னுடைய அருள் பெற்ற மன்னிப்பு பெற்ற பெருநாளாக எங்களுக்கு தந்தருள்வாயாக. இந்த பெருநாளுடைய பரக்கத்திலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பையும் சிறப்பையும் ஏற்படுத்துவாயாக. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய எத்தனையோ உறவுகள் இருக்க இடம் இல்லாமல் அகதிகளாக அனாதைகளாக கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே இந்த யகூதிகள் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிக்கின்றார்கள். யா அல்லாஹ், ஒவ்வொரு முஸ்லிம் நாடுகளிலும் முஸ்லிம்களுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. யா அல்லாஹ், நாங்கள் இங்கு பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், எங்களுடைய உறவுகள் எல்லாம் அகதிகளாக அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், அவருடைய கண்ணீரை துடைத்து விடு ரஹ்மானே, அவர்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பை ஏற்படுத்தி விடு யா அல்லாஹ். இந்த நாட்டிலும் உலக நாடுகளிலும் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இக்கட்டான நிலையை துடைத்தெறிந்து விடு யா அல்லாஹ். முஸ்லிம்களை கண்ணியத்தோடு வாழவை ரஹ்மானே. நாங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்காக அந்நியர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஸ்லிம்களுடைய பள்ளிகளையும் மதரசாக்களையும் சொத்துக்களையும் உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாத்து தா ரஹ்மானே. பைத்துல் முகத்திஸை மீட்டித்தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்தியா அல்லாஹ். துன்யா ஆஹிராவுடைய அனைத்து ஹைர்களை தந்திரியா அல்லாஹ். நபி கேட்ட நல்ல துஆக்களை பங்குதா ரஹ்மானே. நபி அவர்கள் எந்த கெடுதிகளை விட்டு பாதுகாப்பு கோரினார்களோ அனைத்து கெடுதிகளை விட்டு பாதுகாத்தருள்வாயாக. ஆமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.